வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ayyanar thunai சீரியலில் எல்லா நடிகர்களுமே ரொம்பவும் சூப்பராக தான் நடிச்சிட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த pallavan கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் ரொம்பவும் நேச்சுரலாக நடிக்கிறாரு. இதுதான் முதல் சீரியல்னு தெரியாத அளவுக்கு ரொம்பவும் இயல்பாக நடிச்சிட்டு வராரு pallavan கதாபாத்திரத்தில் நடித்தவர். pallavan கதாபாத்திரத்தில் நடித்தவரோட உண்மையான பேர் parvesh. இவர் 2000ஆம் ஆண்டு தான் பிறந்திருக்காரு. பல ஷார்ட் ஃபிலிம், வெப் சீரிஸ்லாம் நடித்து ரொம்பவும் தேர்ந்த ஒரு நடிகராகவே இப்போது மாறிட்டு வராரு. இவரோட முதல் சீரியல் ayyanar thunai serial தான். parvesh அவர்கள் இப்போது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வெளியிட்டிருக்காரு. கூடிய விரைவில் நீங்கள் என்னோட முதல் ப்ராஜெக்டை பார்க்க போகிறீங்க, அதுக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இவர் இப்போது மூவி ஒன்றில் நடிச்சிட்ருக்காரு போல், அதனால் அதுக்கான வெளியீட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு parvesh அவர்கள். ayyanar thunai சீரியல்லே இவர் ரொம்பவும் சூப்பராக நடிச்சு வரனால இவருக்கு பல ஃபேன்ஸுமே உருவாயிட்டாங்க. கண்டிப்பாக அவர் நடிக்கிற மூவியுமே ஒரு மிகப்பெரிய வெற்றி மூவியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ayyanar thunai சீரியலில் parvesh நடிக்கிற pallavan கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் ayyanar thunai serial இப்போது டிஆர்பிலையுமே ரொம்பவும் சூப்பராக வந்திருக்கு. கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் ayyanar thunai serial 7.11 TRP rating பெற்று டாப் லெவல் ஒரு டிஆர்பி சீரியலாக மாறியிருக்கு. ayyanar thunai serial டீமுக்குமே எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.